வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய் வக்கரதுண்டாய் தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாக. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய் நமக. முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. முருகா முருகா முருகா. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, கடக லக்னத்திற்கு சூரியன் சந்திரன் இணைந்து எந்தெந்த ஸ்தானத்தில் அமர்ந்தா என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு ஜென்ரலாக பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வர்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடக லக்னம். கடக லக்னத்துக்கு சூரியன் சந்திரன் இணைந்தா லக்னத்திலேயே அமர்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னத்தில் வந்து சந்திரன் ஆட்சி பலம் பெறாரு, தனஸ்தானாதிபதி சூரியன் சேர்றார். ஓகேங்களா? மிகப்பெரிய அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். குடும்ப ஒற்றுமை மேன்மைப்படும். தாய் தந்தையருக்கு தீர்க்காயுள் அமைப்பு ஏற்படும். நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அதாவது கல்வி, அப்புறம் கல்வி ஸ்தானம், வாக்குஸ்தானம், ஓகேங்களா, குடும்பஸ்தானம். இந்த ஸ்தானாதிபதி லக்னத்தில் ஆட்சி பலம் பெற்ற சந்திரனோட சேரும்போது இந்த எல்லாமே நல்லா இருக்கும். இது சம்மந்தப்பட்ட தொடர்புகள் அனைத்துமே அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். தனம் நல்லா இருக்கும், வாக்கு நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், தெளிவான சிந்தனைகள் ஏற்படும், மதிநுட்பம் ஏற்படும், அறிவு ஏற்படும். ஓகேங்களா? அரசாங்க உத்தியோகத்தில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நன்மைகள் அதிகமாக நடக்கும் கடக லக்னத்தில் சூரியன் சந்திரன் இணையும் போது. அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் சந்திரன் சேர்ந்து இணையும் போது அங்கே வந்து சூரியன் ஆட்சி பலம் பெறுவார். சூரியன் ஆட்சி பலம் பெறும்போது தாய் தந்தையருக்குள்ள நல்ல ஒற்றுமை இருக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு ரெண்டாம் அதிபதி ஆட்சி பலம் பெறும்போது திரளான பணத்துக்கு சொந்தக்காரர். எப்படி இருந்தாலும் பண வசதி முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த ரெண்டு இடத்துல கடக லக்னத்துக்கும் லக்னத்தில் இருக்கும்போதும் சரி, ரெண்டாம் இடத்துல இருக்கும்போதும் சரி, அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சூரிய நாராயணன் கோயில் போயிட்டு அங்கே இருக்கிற 9 கிரகங்களுக்கு விளக்கேற்றி சூரியனுக்கு அர்ச்சனை செய்யும் போது நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாங்க. ஓகேங்களா? நல்லா இருக்கும். தெளிவான சிந்தனை ஏற்படும். இவங்களும் வந்து பார்த்தோம்னா அரசாங்க வழியில் நன்மைகள் ஏற்படும். தாய் தந்தையர் வழியில் நன்மைகள் அதிகமாக ஏற்படும். அடுத்தது மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம், புதனோட வீடு கன்னி ராசியில் அமரும் போது, கன்னி ராசியில் அமையும் போது, சூரியன் சந்திரன் அமையும் போது மூன்றாம் இடம். ஓகேங்களா? ஓரளவுக்கு தான் நன்மைகள் நடக்கும், அதிகமாக நன்மைகள் நடக்கும்னு சொல்ல முடியாது. அங்கே சூரியன் சந்திரனோட 2 நட்சத்திரம் இருக்கு. அவங்க வந்து அந்த நட்சத்திரம் ஏறி குரு பார்வை பெற்று அமர்ந்திருந்தாருன்னா நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஓகேங்களா? புதன் திருவெண்காடு வழிபாடு வச்சுக்கிறது, மகாவிஷ்ணு வழிபாடுகள் வச்சுக்கிறது நன்மைகள் அதிகமாக தரும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஒரு ஆவரேஜான நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அங்கே பார்வை பெற்ற கிரகம் என்ன கண்டிஷனில் இருக்காரு, அவர் நின்ற ஸ்தானாதிபதி என்ன கண்டிஷன் இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும். அடுத்து பார்த்தோம்னா நான்காம் இடம், இந்த சுகஸ்தானம், வாக்கு சுகஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம், வீடு வாசல் சொத்து உண்டான ஒரு அமைப்பு. அந்த ஸ்தானத்தில் லக்னாதிபதியும் 2 குறையும் இணைந்து அமையும் போது மிக அற்புதமான நற்பலன்கள் நடக்கும், ஒன்றும் கவலைப்படணுங்கிறதுல. தாயாருக்கு உடல் ஆயுள் ஆரோக்கியம் எல்லாமே நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். சுக்கிரன் நல்லா கண்டிஷன் இருந்தாங்கன்னா நல்லா இன்னும் நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். லக்னாதிபதி பண 2 குடைவன் வந்து 4ஆம் இடத்துக்கு போய் சம்மந்தப்பட்டாங்கன்னா வீடு வாசல் சொத்துக்கள் மூலமாக அநேக நன்மைகள் ஏற்படும். வண்டி வாகனங்கள் மூலமாக அநேக நன்மைகள் ஏற்படும். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அசுப கிரகத்தினோட பார்வை, அசுப கிரகத்தினோட சேர்க்கை மட்டும் இருக்கக்கூடாது சூரிய சந்திரனுக்கு. ஓகேங்களா? அப்படி இருந்ததுன்னா நிறைய கஷ்டங்கள் பட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, அசுப கிரகத்தினோட பார்வை பெறாமல் சூரியன் சந்திரன் அமர்ந்தாருன்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், ஒன்றும் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் பூர்வீ ஸ்தானம், செவ்வாயோட வீடு, நட்பு வீடு. ஓகேங்களா? புத்திரர்கள் வழியில நன்மைகள் ஏற்படும். ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டுக்குமே அதிகாரம் உண்டு. நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். குரு செவ்வாய் நல்ல கண்டிஷனில் இருந்துட்டாங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடுகள் வச்சுக்கிறது, வைத்தீஸ்வரன் கோயில் வழிபாடுகள் வச்சுக்கிறது, இது மாதிரி வைத்தீஸ்வரன் கோயில் வழிபாடுகள் எல்லாம் வச்சுட்டோன்னா நல்ல பலன்கள் நற்பலன்கள் மிக அருமையாக நடக்கும். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தோம்னா குலதெய்வத்தினோட அனுகிரகம் நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும். தாய் தந்தையர் மூலமாக நல்ல ஒரு பாசம் பரிவு, பற்று பாசம் பரிவு எல்லாமே நல்லா இருக்கும். ஒன்றும் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்தது ஆறாம் இடம் ருண ரோண சத்ரு ஸ்தானம். தனுஷுல வந்து குருவோட வீட்டில் சூரியன் சந்திரனுக்கு அது நட்பு வீடு தான். ஓகே, இருந்த போதிலும் ஆறாம் இடத்துல சந்திரனும் 2 குடையும் அமரும் போது பொருளாதார நிலையில கொஞ்சம் மந்தம் ஏற்படும். தாய் தந்தையர் உறவுல கொஞ்சம் விரிசல்கள் ஏற்படும். ஓகேங்களா? பணம் தனம் வர்றதுல கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படும். ஓகேங்களா? அப்புறம் உறவினர்களே, அதாவது தாய் தந்தையரே எதிரியாகக்கூடிய நிலைமை கூட ஏற்பட்டுரும். அங்கே ராகுக்கு எது சம்மந்தப்பட்டாலோ அல்லது சனி சம்மந்தப்பட்டாலோ தாய் தந்தையரே இவருக்கு எதிரியாக மாறக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அதனால அது ஏற்படாம அசுப கிரகத்தினோட சேர்க்கை இல்லாம ஆறாம் இடத்துல இருந்து 6 குடையவன் அங்கே ஆட்சி பலம் பெற்றிருந்தாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராது. அல்லது குரு பார்வை பெற்று அமர்ந்தாலும் கெடுபலன்கள் நடக்காது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்று அமர்ந்தாருன்னா சனியோட வீடு. ஓகேங்களா? நன்மை தீமை ரெண்டுமே கலந்துதான் நடக்கும். நன்மைகள் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? அது பகை வீடு, கடகலக்கணத்திற்கு பகை வீடு, சனியோட வீடு. ஓகேங்களா? அப்போ பார்த்தோம்னா கொஞ்சம் ஆவரேஜாக நடக்கும். குரு பார்வை பெற்று அமர்ந்தாருன்னா சனி நல்ல பொசிஷன்ல, ஒரு கேந்திர திரிகோணங்களில் நல்ல பலம் பொருந்தி அமர்ந்தாருன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? ஒரு ஆவரேஜாக இருக்கும். சனி அங்கே சேர்ந்துட்டாருன்னா புனர்ப்பு தோஷங்கிற அடிப்படையில் திருமண தடைகள் ஏற்படும், கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனை போராட்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானம் 8ஆம் இடத்துல கும்பத்தில் சனியோட வீட்டில் சூரியன் சந்திரன் இணைந்து அமையும் போது தாய் தந்தையரோட உடல் பிணிகள், உடல் உபாதைகள், நோய் நொடி ஏற்படும். களத்திர வழியில் சண்டை சச்சரவு, போராட்டங்கள், பிரச்சனைகள் ஏற்படும். கோர்ட்டு கேஸ் வில்லங்களாக வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பணத்துக்கு தட்டுப்பாடு அதிகம் ஏற்படும். மனக்குழப்பங்கள் ஏற்படும். லக்னாதிபதி சந்திரன் இல்லையா, அவர் சனியோட வீட்டில் 8ஆம் இடத்துல அமையும்போது மனக்குழப்பங்கள் ஏற்படும், தெளிவில்லாத நிலை ஏற்படும், கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? அதுக்கு சனீஸ்வர பகவான் வழிபாடு, திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் வழிபாட்டையும், சந்திரன் திங்களூர் வழிபாட்டையும், சூரிய நாராயணன் கோயில் வழிபாட்டையும் வச்சுக்கிறது விசேஷ நன்மைகள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 9ஆம் இடம் பாகிஸ்தானம். அங்கே வந்து லக்னாதிபதியும் 2 குடையவனும் இணைந்து பாகிஸ்தானம் ஏறும்போது அநேக நன்மைகள் நடக்கும். ஓகேங்களா? அநேக நன்மைகள் ஏற்படும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், தெய்வீக காரியங்களுக்கு போகக்கூடிய வழி ஏற்படும். சிவ பார்வதியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவன் பார்வதியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக நடக்கும். கிரிவலம், திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது, புண்ணிய யாத்திரைகள் எல்லாம் போகிறது, நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். மீனத்தில் 9ஆம் இடத்துல கடகலக்கணத்துக்கு சூரியன் சந்திரன் சேர்ந்து அமர்ந்ததான நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதாவது சூரியன் சந்திரன் சேர்க்கப்பட்ட ஜாதகங்கள் எல்லாமே சிவன் பார்வதியோட வழிபாடுகள் வச்சுட்டாலே நன்மைகள் அதிகமாக நடக்கும். கெடுபலன்கள் குறைந்து நன்மைகள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா மேஷம் 10ஆம் வீடு. ஓகேங்களா? அங்கே வந்து சூரியன் சந்திரன் இணைந்து அமையும் போது அங்கே வந்து சூரியன் வந்து உச்சமாகிறார். சூரியன் வந்து உச்சமாகிறார். ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும். தனஸ்தானாதிபதி வந்து உச்சமாகிறது மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து வியாபார விருத்தி ஏற்படும், அனுகூலமான நன்மைகள் ஏற்படும், திரளான செல்வங்கள் ஏற்படும், பணத்துக்கு தட்டுப்பாடு இருக்காது, நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? மதிநுட்பத்தோட உத்தியோகம் பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அரசாங்க உத்தியோகத்தில் அதிக பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? கடகலக்கணத்துக்கு சூரியன் அங்கே உச்சமாக இருந்ததுட்டா அரசாங்க பொறுப்புகள் இருப்பாங்க. அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ளவர்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது 11ஆம் இடம். 11ஆம் இடம் ரிஷபம். இங்கே வந்து சூரியன் சந்திரன் இணைந்து அமையும் போது எந்த கிரகங்கள் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமர்ந்தால் நன்மையே என்ற அமைப்பின்படி சூரியன் சந்திரன் அங்கே இணைந்து சந்திரன் உச்சமாகிறது மிகப்பெரிய அற்புதமான நற்பலன்கள் மிகுதியாக ஏற்படும், நன்மைகள் அதிகமாக ஏற்படும். தாய் தந்தையர் மூலமாக லாபங்கள் அதிகமாகும், தொழில் மூலமாக லாபங்கள் ஏற்படும், தனம் சம்பத்து அதிகமாக கிடைக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது 12ஆம் இடம் புதனோட வீடு. இந்த இடத்துல சூரியன் சந்திரன் இணைந்து அமையும் போது லக்னாதிபதியும் 2 குடைவனும் இணைந்து அமையும் போது பணத்துக்கு மிகப்பெரிய தட்டுப்பாடு ஏற்படும், தொழில விரயங்கள் ஏற்படும். ஓகேங்களா? பணம் கிடைக்காத நிலை ஏற்படும். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டங்கள் அதிகமாகும். குரு பார்வை பெற்றிருந்தாருன்னா ஓரளவுக்கு நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா கடக லக்னத்திற்கு 12 ஸ்தானங்களில் சூரியன் சந்திரன் இணைந்து அமரும் போது என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக பார்த்தோம். ஓகேங்களா? இது அனைத்தும் பொதுவான பலன் தான். உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்து குரு பார்வை எப்படி இருக்கு, சூரியன் சந்திரன் ஏறி நட்சத்திர அதிபதிகள் என்ன பொசிஷனில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து பலாபலன்கள் மாறும். ஓகேங்களா? என்னோட இந்த பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுத்துங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.